வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன அனௌன்ஸ்மெண்ட். நம்ம சேனலை ரொம்ப நாளாக பார்க்குறவங்க நாம் எந்த பெய்ட் அட்வர்டைஸ்மெண்ட்டும் பெருசாக பண்ணுறதில்லன்னு கண்டிப்பாக கவனிச்சிருப்பீங்க. நம்ம சேனலுக்கு இருக்க ஒரே சோர்ஸ் ஆஃப் இன்கம்னா அது யூடியூப் ஆட் ரெவன்யூ மட்டும்தான். பட் அதை வச்சு மட்டுமே தொடர்ந்து ஒர்க் பண்ணுறது day by day getting tough. அதனால் உங்ககிட்டயே ஒரு ஹெல்ப் கேட்கலான்ற ஒரு முயற்சி தான் இது. 5 Min Videosல வர்ற கண்டென்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா அண்ட் உங்களுக்கு விருப்பம் இருந்தால் உங்களால் முடிஞ்ச கான்ட்ரிபியூஷனை ஸ்க்ரீனில் தெரியிற QR கோடை ஸ்கேன் பண்ணி சென்ட் பண்ணுங்கள். இதோட UPI ஐடியாவும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். தொடர்ச்சியாக நம்ம சேனலில் வீடியோஸ் வந்துக்கிட்டே தான் இருக்க போகுது. அதில் எந்த சேஞ்சஸும் இல்லை. பட் இந்த கான்ட்ரிபியூஷன் சேனலை அடுத்த லெவலுக்கு கொண்டு போக கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ பார்த்து பண்ணுங்கள். இப்போது வீடியோக்குள்ளே போகலாம். Welcome to 5 Min Videos. வரப்போகிற ஜூலை 16ஆம் தேதி கேரளாவை சேர்ந்த நிமிஷா பிரியான்ற ஒரு நர்ஸுக்கு yemen நாட்டில் மரண தண்டனை நிறைவேற்ற இருக்காங்க. ரீசெண்டாக இந்த நியூஸ் கேரளாவில் மட்டும் இல்லாமல் இந்திய அளவிலேயே ஒரு கவனத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு செய்தியா மாறி இருக்கு. மரண தண்டனை கொடுக்கிற அளவுக்கு அந்த லேடி அப்படி என்ன பண்ணாங்க, இந்திய அரசாங்கம் இதுக்கு எப்படி ரியாக்ட் பண்ணியிருக்காங்க, அவங்களை காப்பாற்ற ஏதாவது நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கான்றதை பத்தி எல்லாம் தான் இந்த வீடியோல நாம பார்க்க போறோம். பொதுவா கேரளாவில இருந்து வெளிநாடுகளுக்கு ஒர்க் பண்ண போறவங்களோட எண்ணிக்கை அதிகம் தான். கேரளைட்ஸ் எல்லா கண்ட்ரிஸ்க்கும் பொதுவா போறாங்க தான்னாலும் குறிப்பா கல்ஃப் கண்ட்ரிஸ்க்கு போறவங்களோட எண்ணிக்கை ரொம்பவே அதிகம். இதுல ஆண்கள் லேபர்ஸ்ல ஆரம்பிச்சு நிறையவே வேலைக்கு போறாங்க. அதுவே பெண்கள்னு எடுத்துக்கிட்டா நர்ஸ் வேலைக்கும் ஹவுஸ்மேட் இல்லைனா வேற ஏதாவது ஹெல்ப்பர் வேலைக்கும் தான் அதிகமா போறாங்க. இது ரொம்ப வருஷமா அங்க நடந்துட்டு வர்ற ஒரு விஷயம் தான். அப்படி 2008ஆம் ஆண்டுல கேரளாவோட பாலக்காட்டை சேர்ந்த நிமிஷா பிரியான்ற ஒரு nurse கல்ஃப் கண்ட்ரீஸ்ல ஒன்னான yemen நாட்டுக்கு நர்ஸ் வேலைக்காக போயிருக்காங்க. அங்க போனதுக்கு அப்புறம் பல வருடங்கள் பல ஹாஸ்பிட்டல்ஸ்ல மாறி மாறி ஒர்க் பண்ணியிருக்காங்க. இதுக்கு நடுவுல பல முறை கேரளாவுக்கும் வந்துட்டு போயிருக்காங்க. அப்படி வந்துட்டு போகும்போது அவங்களுக்கு கல்யாணமும் நடந்திருக்கு அண்ட் அவங்களுக்கு குழந்தையும் பிறந்திருக்கு. இதுக்கப்புறம் 2011 டைம்ல ஹஸ்பண்ட் அண்ட் குழந்தை ரெண்டு பேரையுமே ஏமனுக்கு கூட்டிட்டு போயிருக்காங்க நிமிஷா பிரியா. அவங்க அங்க போன புதுசுல எல்லாம் நல்லா தான் இருந்திருக்கு போல. ஆனா கொஞ்ச நாளுக்கு அப்புறம் நிமிஷாவோட ஹஸ்பண்டுக்கு அங்க வேலை இல்லாம போயிருக்கு. இதனால ஃபேமிலியை ரன் பண்றதுலயே பிரச்சனைகள் ஏற்பட ஆரம்பிச்சிருக்கு. இதை புரிஞ்சுகிட்ட நிமிஷா என்ன பண்றாங்கன்னா அவங்களோட ஹஸ்பண்டையும் குழந்தையவும் மறுபடியும் கேரளாவுக்கே அனுப்பி வச்சிருக்காங்க. அவங்கள அனுப்புனதுக்கு அப்புறம் திரும்பவும் ஒரு புது ஹாஸ்பிட்டல்ல ஒர்க்ல ஜாயின் பண்ணிருக்காங்க நிமிஷா. அப்பதான் அவங்களுக்கு ஒரு ஐடியா தோணி இருக்கு. நாம தான் நர்சிங் முடிச்சிருக்கோமே அண்ட் இத்தனை இயர்ஸ் இங்க எக்ஸ்பீரியன்ஸ் வேற இருக்கு, நாம ஏன் சின்னதா ஒரு ஹாஸ்பிட்டல் மாதிரி ஆரம்பிக்க கூடாது, அப்படி ஆரம்பிச்சா கொஞ்சம் காசு பார்க்கலாமேன்ற ஒரு யோசனை தோணி இருக்கு நிமிஷாவுக்கு. ஆனா yemen நாட்டோட ரூல்ஸ் படி ஒரு ஃபாரினர் டைரக்டா அங்க பிசினஸ் ஆரம்பிக்கவோ இல்ல சர்வீஸ் ப்ரொவைட் பண்ணவோ அனுமதி கிடையாது. அதுக்கு பதிலா yemen சிட்டிசன் யாராவது ஒருத்தரை பிசினஸ் பார்ட்னரா சேர்த்துக்கிட்டு அவங்களோட பெயர்ல பிசினஸ் ஆரம்பிக்கலான்ற ஒரு வழி இருக்கு. இதை தெரிஞ்சுக்கிட்ட நிமிஷா என்ன பண்றாங்கன்னா இதுக்கு லோக்கல்லையே யாராவது சரிப்பட்டு வருவாங்களான்னு தேட ஆரம்பிச்சிருக்காங்க. அப்பதான் yemen நாட்டுல வாழ்ந்து வந்த பூர்வகுடிகள்ல ஒருத்தரான தவால் அப்தோ மஹதின்ற ஒரு நபர் நிமிஷாவுக்கு அறிமுகமாயிருக்காரு. அவர்கிட்ட பேசி ஒரு டீலுக்கு ரெண்டு பேரும் ஒத்து வர்றாங்க. என்னன்னா, ஹாஸ்பிட்டல் ஆரம்பிக்கிறதுக்கு நீங்க ஹெல்ப் பண்ணுங்க, அதன் மூலமா வரக்கூடிய வருமானத்துல உங்களுக்கும் ஒரு பங்கு தரேன்னு சொல்லியிருக்காங்க நிமிஷா. இது கேட்ட மஹதியும் ஓகே சொல்லியிருக்காரு போல. அதை தொடர்ந்து அடுத்த கட்ட ப்ராசஸ் எல்லாம் வேக வேகமா நடக்க ஆரம்பிச்சிருக்கு. அண்ட் கொஞ்ச நாளையே அவங்க எதிர்பார்த்திருந்த பெர்மிஷன் கிடைக்கவும் 2014-15 டைம்ல எல்லாம் ஒரு சின்ன நர்சிங் ஹோமையும் ஆரம்பிச்சிருக்காங்க. முதல்ல ஒரு வருஷம் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம தான் போயிருக்க போல. இதுக்கப்புறம் 2015ஆம் ஆண்டோட எண்ட்லயா இல்ல 2016ஆம் ஆண்டோட ஆரம்பத்திலையான்னு தெரியல, இவங்களுக்குள்ள பிரச்சனைகள் ஏற்பட ஆரம்பிச்சிருக்கு. நிமிஷா சொல்லக்கூடிய தகவல்களை வச்சு பார்க்கும்போது ஒரு பிசினஸ் பார்ட்னரா மட்டும் இருந்திருக்க வேண்டிய மஹதி பல விஷயங்கள்ல மூக்க நுழைக்க பார்த்திருக்காரு. இதனால ரெண்டு பேருக்குள்ள கருத்து வேறுபாடு ஏற்பட ஆரம்பிச்சிருக்கு. ஒரு கட்டத்துல அவங்களுக்குள்ள இருந்த பிரச்சனை அதிகமாகவும் நிமிஷா yemen போலீஸை கால் பண்ணி மஹதி மேல ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. உடனடியாக அங்க வந்த yemen போலீஸும் மஹதியை அரெஸ்ட் பண்ணிட்டு போயிருக்காங்க. ஆனா போலீஸ் மஹதியை வார்ன் பண்ணி ஒரு நாளுக்குள்ளேயே ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அண்ட் அங்க இருந்து தான் பிரச்சனைகள் இன்னும் பெருசாக ஆரம்பிச்சதா சொல்றாங்க நிமிஷா பிரியா. போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து வெளியே வந்ததும் மஹதி நிமிஷாவுக்கு முன்ன கொடுத்ததை விட அதிகப்படியான டார்ச்சரை கொடுக்க ஆரம்பிச்சதாவும் ஒரு கட்டத்துக்கு மேல எல்லாம் பிசிக்கலி தன்னை துன்புறுத்த ஆரம்பிச்சதாவும் சொல்றாங்க நிமிஷா. அதுக்கப்புறம் எப்படியாவது அங்கிருந்து உயிரோட தப்பிச்சு கேரளாவுக்கு வந்துட்டா போதும்னு நினைக்க ஆரம்பிச்சாங்களாம் நிமிஷா. அதுக்கான வழிகளையும் அவங்க தேட ஆரம்பிச்சிருக்காங்க. நிமிஷா அங்கிருந்து தப்பிக்கிறதுக்கு ஒரு பெர்ஃபெக்டான பிளான் தேவைன்றதையும், ஒருவேளை அந்த பிளான்ல ஏதாவது தப்பு நடந்து மஹதி கிட்ட மாட்டிக்கிட்டா கண்டிப்பா அவன் நம்மள சும்மா விட மாட்டான், ஏதாவது சொல்லி நம்மள ஜெயில தள்ளிடுவான்ற ஒரு பயமும் அவங்களுக்குள்ள இருந்திருக்கு. சோ எந்த பிரச்சனையும் இல்லாம நம்மளோட பாஸ்போர்ட்டை மட்டும் எடுத்துட்டு yemen ஐ விட்டு எப்படியாவது வெளியே போயிட்டா போதும்னு நினைக்க ஆரம்பிச்சிருக்காங்க நிமிஷா. இதுக்கு என்ன பண்ணலாம்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது அவங்களுக்கு ஒரு ஐடியா கிடைச்சிருக்கு. அந்த ஐடியா என்னன்னா, ஒரு மயக்க ஊசியை போட்டு மஹதியை தூங்க வச்சிடுறது. மஹதி தூங்குனதுக்கு அப்புறமா அந்த மயக்க மருந்தோட பவர் குறையறதுக்குள்ளார தன்னோட பாஸ்போர்ட்டை எடுத்துக்கிட்டு அங்கிருந்து எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் வெளியேறிடணும். இதுதான் அவங்க போட்ட ஒரு பிளான். அண்ட் பல முறை அவங்க யோசிச்சு பார்க்கும்போது அது ஒரு நல்ல பிளான் மாதிரி தான் தோணி இருக்கு. சோ அதையே எக்ஸிக்யூட் பண்ண பார்த்திருக்காங்க நிமிஷா. ஒரு நாள் அவங்க நினைச்ச மாதிரியே மஹதிக்கு மயக்க மருந்தை போட்டு அவனை தூங்க வச்சிருக்காங்க. ஆனா அங்கதான் ஒரு பிரச்சனை ஏற்பட்டிருக்கு. என்ன பிரச்சனைனா, ஒரு பதட்டத்துல ஒரு மனுஷனுக்கு வழக்கமா போட வேண்டிய டோசேஜை விட ரொம்ப அதிகமா மஹதிக்கு போட்டிருக்காங்க நிமிஷா. இதனால மயக்க ஊசி போட்ட கொஞ்ச நேரத்திலேயே மஹதி இறந்து போயிருக்காரு. இது நிமிஷா சொல்லக்கூடிய ஒரு ஸ்டோரி. இதை கேட்கும்போது நிமிஷா மேல எந்த தப்பும் இல்லாத மாதிரி தான் தெரியுது. அவங்க இருந்த அந்த மோசமான சூழ்நிலையில இருந்து தப்பிக்கிறதுக்காக தான் இதையெல்லாம் பண்ணாங்கன்றதையும் புரிஞ்சுக்க முடியுதுதான். அண்ட் இது வரைக்கும் தான் ஆல்மோஸ்ட் எல்லா இடங்கள்லையும் உங்களால பார்க்க முடியும். ஆனா இதை தாண்டியும் பெருசா வெளியே தெரியாத ஒரு விஷயம் நடந்திருக்கு. என்னன்னா, நிமிஷா தப்பிக்கிறதுக்காக மஹதிக்கு மயக்க ஊசி போட்டாங்க. அது ஓவர் டோஸ் ஆகி அவர் இறந்து போற வரைக்கும் ஏதோ தவறு நடந்துச்சுன்னு நம்மளால புரிஞ்சுக்க முடியுதுதான். பட் அதுக்கப்புறம் ஒரு விஷயம் நடக்குது, அதுதான் யாருமே எதிர்பார்க்காத ஒண்ணு. மஹதி இறந்து போயிட்டாருன்னு தெரிஞ்ச உடனே நேரா போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் நடந்ததையெல்லாம் சொல்லியிருந்தா இந்த பிரச்சனை எவ்வளவு பெருசா இருக்குமான்றதே சந்தேகமான ஒரு விஷயம் தான். ஒருவேளை அவர் இறந்து போனதுக்கு இவங்க மேல குற்றம் சுமத்தினாலும் இவங்க எந்த சூழ்நிலையில இருந்தாங்கன்றத கருத்துல கொண்டு அவங்களுக்கு சில வருட ஜெயில் தண்டனையோடையோ இல்ல இந்தியன் கவர்மெண்ட் தலையிட்டு இருந்தா அவங்க இந்தியாவுக்கே கூட திரும்பி வந்திருக்க வாய்ப்புகள் இருந்திருக்குதான். ஆனா அங்க அப்படி நடக்கல. மஹதி இறந்ததும் நிமிஷா என்ன பண்ணிருக்காங்கன்னா இன்னொரு நர்ஸோட உதவியோட மஹதியோட பாடிய பல்வேறு துண்டுகளா வெட்டி அங்க இருந்த ஒரு வாட்டர் டேங்க்ல போட்டுட்டு தப்பிச்சு போயிருக்காங்க நிமிஷா. அண்ட் இதுதான் பிரச்சனைக்கு காரணமே. அதுக்கப்புறம் ரொம்ப நாட்களுக்கெல்லாம் இந்த விஷயத்தை மறைக்க முடியல. ரொம்ப சீக்கிரத்திலேயே yemen போலீஸ்க்கு இந்த விஷயம் தெரிய வருது. உடனடியா நிமிஷாவை தேட ஆரம்பிக்கிறாங்க. அப்படி தேடும்போது அவங்க yemen நாட்டை விட்டு இன்னும் போலன்றது அவங்களுக்கு உறுதியா தெரிஞ்சதும் எல்லா ஏர்போர்ட்ஸ்லயும் செக்யூரிட்டியை டைட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அண்ட் கடைசியா yemen சவுதி பார்டர்ல அவங்க கைது செய்யப்படுறாங்க. இது நடந்தது 2017ஆம் ஆண்டோட ஆகஸ்ட் மாசத்துல. இதுக்கப்புறம் 2020ஆம் ஆண்டு வரைக்கும் இந்த கேஸ் நடந்திருக்கு. அண்ட் அந்த கேஸோட இறுதியில நிமிஷா குற்றவாளி தான் அறிவிச்சு அவங்களுக்கு மரண தண்டனையை கொடுத்திருக்காங்க. இதை எதிர்த்து yemen சுப்ரீம் ஜுடிஷியல் கவுன்சில், நம்ம நாட்டோட சுப்ரீம் கோர்ட் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன், அங்க மறுபடியும் அப்பீலுக்கு போயிருக்காங்க. அதை விசாரிச்சவங்களும் 2023ஆம் ஆண்டோட நவம்பர் மாசத்துல நிமிஷா குற்றவாளி தான்றதை உறுதிப்படுத்தி அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட மரண தண்டனையை ரத்து பண்ண மறுத்திருக்காங்க. இப்படி ஒரு ஜட்ஜ்மெண்ட் வந்ததுக்கு அப்புறம் தான் கேரளாவிலையும் சரி இந்தியாவிலையும் சரி இதை பத்தி பேசவும் ஆரம்பிச்சாங்க. ஏன் போன வருஷத்துல கூட சில முறை இந்த கேஸ் பரபரப்பா இந்தியாவில் பேசப்பட்டுச்சு. இதுக்கப்புறம் இதுக்குள்ள தலையிட்ட இந்தியன் கவர்மெண்ட் yemen கவர்மெண்ட் கிட்ட அபிஷியலாவே நிமிஷா பிரியாவுக்கு கொடுக்கப்பட்டிருக்க மரண தண்டனையை ரத்து பண்ண சொல்லி கோரிக்கை விடுத்திருக்காங்க. மேபி அதனாலதான் இந்த தண்டனை எவ்வளவு நாள் தள்ளி போடப்பட்டுச்சோ என்னமோ. அண்ட் இப்போ நிமிஷாவுக்கு இருந்த ஆல்மோஸ்ட் எல்லா வாய்ப்புகளுமே முடிஞ்சு போச்சுன்னு தான் சொல்றாங்க. அதன் காரணமா தான் வரப்போற 16ஆம் தேதி அவங்களுக்கு மரண தண்டனை நிறைவேற்றப்பட இருக்குன்னு செய்திகள் வெளியாகி இருக்கு. அப்போ இனிமே நிமிஷா தப்பிக்க வாய்ப்பே இல்லையான்னு கேட்டா கடைசியா ஒரு வழி இருக்குன்னு சொல்றாங்க. அதுதான் பிளட் மணி செட்டில்மெண்ட். இந்த பிளட் மணி கான்செப்டை பத்தி நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதை பத்தி கேள்விப்படாதவங்களுக்கு கொஞ்சம் சுருக்கமா சொல்லணும்னா, இப்போ நம்ம நாட்டோட சட்டப்படி ஒருத்தர் கொலை மாதிரியான கொடூரமான குற்றங்களை செஞ்சு அவருக்கு நீதிமன்றத்துல மரண தண்டனை கொடுக்கப்பட்டா பல கோரிக்கைகளுக்கு அப்புறமா அந்த மரண தண்டனை ஆயுள் தண்டனையா மாற்றப்படுமே தவிர அவங்கள விடுதலை பண்ண மாட்டாங்க. ஆனா கல்ஃப் கண்ட்ரீஸ்ல பிளட் மணின்னு சொல்லிட்டு ஒரு வழக்கம் இருக்கு. இந்த பிளட் மணி கான்செப்ட் படி அந்த நாட்டுல யாராவது ஒருத்தர் இன்னொருத்தர் கொன்னுட்டாங்கன்னா இறந்து போனவரோட குடும்பத்தை சேர்ந்த முக்கியமான நபர், அது இறந்து போனவரோட அம்மாவோ இல்ல மனைவியோ யாரா வேணா இருக்கலாம், அவங்க நினைச்சா கொலை பண்ணவங்களை மன்னிச்சு விட ஒரு சாத்தியம் இருக்கு. அப்படி அவங்க மன்னிக்கிறதுக்காக கொடுக்கிற ஒரு நஷ்ட ஈடு தான் இந்த பிளட் மணின்றது. இந்த பிளட் மணி செட்டில்மெண்ட்க்கு ஒரு ஃபேமிலி ஒத்துக்கலாம், ஒத்துக்காமையும் போலாம், அதெல்லாம் அவங்களோட தனிப்பட்ட விருப்பம் தான். பட் ஸ்டில் இந்த ஒரு வாய்ப்பு மட்டும்தான் இப்போதைக்கு நிமிஷாவுக்கு இருக்குன்னு சொல்றாங்க. இந்த கேஸ் போற போக்க பார்த்துட்டு இது இங்க தான் வந்து நிக்கும்னு புரிஞ்சுக்கிட்டு முன்கூட்டியே நிமிஷா பிரியா இன்டர்நேஷனல் ஆக்ஷன் கவுன்சில்னு ஒன்னு உருவாக்கி ஆல்மோஸ்ட் $40,000 கிட்ட உலகம் முழுக்க கலெக்ட் பண்ணி வச்சிருக்காங்க. ஆனா இந்த அமௌண்ட்டை பிளட் மணியா இறந்து போனவரோட குடும்பம் ஏத்துக்கிட்டாங்களா இல்லையான்றத பத்தின தகவல்கள் எல்லாம் இப்போ வரைக்கும் தெரிய வரல.
அதாவது இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ற வரைக்கும் நிமிஷா பிரியாவோட மரண தண்டனையை நிறுத்தி வைப்பதற்காக இந்தியன் கவர்மெண்ட்டும் அபிஷியலாவே பேசிக்கிட்டு இருக்காங்க தான். ஆனா கிடைக்கிற தகவல்களை எல்லாம் வச்சு பார்க்கும்போது ஜூலை 16ஆம் தேதி அவருக்கு தண்டனை நிறைவேற்றப்படும்ன்ற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. என்ன நடக்குதுன்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். நிமிஷா பிரியா விஷயத்துல அவங்க சொல்ற ஒரு வெர்ஷனுக்கு கான்ட்ரடிக்டாவும் இன்னொரு விஷயம் சொல்லப்படுது. என்ன சொல்றாங்கன்னா, நிமிஷாவோட ஹஸ்பண்டையும் அவங்களோட குழந்தையவும் ஊருக்கு அனுப்புனதுக்கு அப்புறமா அவங்களுக்கு ஒரு சின்ன நர்சிங் ஹோம் ஆரம்பிக்கிற ஒரு ஐடியா வந்தது என்னமோ உண்மைதான். அதுக்காக ஒரு பார்ட்னரை தேடிட்டு இருக்கும் போதுதான் மஹதி கண்ணில் பட்டிருக்காரு. அவரை பிசினஸ் பார்ட்னரா மட்டும் சேர்த்துக்காம அவரை சீக்கிரட்டா கல்யாணம் பண்ணிட்டாங்க நிமிஷான்ற மாதிரி எல்லாம் கூட செய்திகள் வெளியாகிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் அவங்களுக்குள்ள சில பிரச்சனைகள் நடந்ததாகவும் அதனாலதான் அவர் கொலை செய்யப்பட்டாருன்ற மாதிரியான செய்திகளும் வெளியாகிட்டு இருக்கு. இதுல எந்த அளவுக்கு உண்மை இருக்குன்னு தெரியல. ஆனாலும் நிமிஷா கடைசியா செஞ்ச விஷயங்கள் கண்டிப்பா ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்தி இருப்பது என்னமோ உண்மைதான். எப்படின்னா, மஹதி இவங்களை டார்ச்சர் பண்ணியிருக்காரு, அதுல இருந்து தப்பிக்க தான் மயக்க ஊசி போட்டன்ற வரைக்கும் எல்லாமே ஓரளவுக்கு ஏத்துக்கிற மாதிரி தான் இருக்கு. பட் ஏன் மஹதி இறந்து போயிட்டாருன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் அவரோட உடலை பல பாகங்களா வெட்டணும்? இந்த ஒரு விஷயம் ஸ்ட்ரேஞ்சா தான் இருக்கு. முன்ன சொன்ன மாதிரி ஒருவேளை மயக்க ஊசி போட்டு அது ஓவர் டோசேஜ் ஆகியிருந்தாலும் அதை போய் yemen போலீஸ்ல சொல்லியிருந்தா கூட இது இவ்வளோ பெரிய பிரச்சனையா மாறி இருக்குமான்றது சந்தேகமான விஷயம்தான். இந்த ஒரு விஷயம்தான் எங்கேயோ இடிக்கிற மாதிரி இருக்கு. பட் என்ன நடக்குதுன்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரியான புதிய வீடியோக்களை பார்க்க மறக்காம 5 Min Videos சேனலுக்கு Subscribe பண்ணுங்க. அண்ட் மறக்காம நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி விடுங்க. Thank you.